மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்குண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் என்ன டிசைட் பண்ணியிருக்கீங்களோ அது கரெக்டு, அதில் எந்த தப்புமே கிடையாது. நீங்கள் எல்லா விதத்துலையும் கரெக்டாக வந்து முடிவுகள் எடுக்கிறீங்க. அந்த முடிவு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஹாப்பினஸை கொடுக்குது. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெட்டரான விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. நீங்கள் இந்த வாரம்லாம் சிலருக்கு உங்களுக்கு அறிஞ்சோ அறியாமலோ அந்த ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இடத்துல இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப பெட்டராக உங்களுக்கு இன்னும் அந்த ஹாப்பினஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் எடுத்த முடிவு கரெக்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் லெவலில் நீங்கள் இதே மாதிரி போகிறதே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். உங்களுக்கு பண ரீதியான விஷயங்களில் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கும். உங்களுக்கு எல்லோ கலர் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு தேர்ஸ்டேவுமே வந்து குரு பகவானோட வழிபாடெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த பண ஈர்ப்பை ரொம்ப பெட்டராக அட்ராக்ட் பண்ணிக்குவீங்க. உங்களோட அழகு வந்து இந்த வாரம் வந்து ரொம்ப தேஜஸாக இருக்கும். உங்களை பார்த்தாலே வந்து ஒரு ரொம்ப பிரைட்டாக ரொம்ப டிவைனாக உங்ககிட்ட பேசலான்னு வந்து தேடி வருவாங்க. நீங்கள் எங்கேயாவது ஒரு கடைக்கு போறீங்க, எங்கேயாவது வெளியே போறீங்க, ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா அந்த இடத்துல உங்ககிட்ட பேசணும்னு கூட இருக்கவங்க, பக்கத்தில் இருக்கவங்க விருப்பப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களோட எனர்ஜி ரொம்ப பிரைட்டாக இருக்கும் இந்த வாரம். உங்களுக்கு உண்டான angel number one zero one zero. Comment செக்ஷனில் one zero one zero angel number type பண்ணுங்கள். Thank you.